Hi friends, welcome to Jaya's Garden. என்ன ஒரே கம்பாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது எல்லாமே வந்து இந்த வாரத்தில் நமக்கு கிடச்சது. பட் எனக்கு வந்து இதை நடுறதுக்கும் நேரம் இல்லை, உங்களுக்கு வீடியோ போடவும் நேரம் இல்லை. ஸோ அதை வந்து நான் இன்றைக்கி தான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் யார் கொடுத்தாங்க, என்னென்ன கட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த கம்பு வந்து லட்சக்கொட்டை குறை அப்படின்னு சொல்லி நம்ம ஊர், எங்கள் ஊரில் சொல்லக்கூடியது. சென்னை பக்கம் அந்த பக்கம்லாம் வடக்கு போக போக இதை வந்து சண்டிக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய கம்பு தாங்க இது. அதுக்கப்புறம் இது வந்து வல்லாரை, நாட்டு வல்லாரை. இது ரெண்டும் நமக்கு கொடுத்தது என்னோட ஹோலிக்கு வந்து கனகமணி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக நான் வந்து தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு வரவே மாட்டேங்குது மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னோடய பேரண்ட்டு அவங்க வந்து அவங்க பொண்ணு என்கிட்ட படிக்கிறான், அவள் பேர் திவ்யா. ஸோ அவங்க பேரண்ட்டுக்கும் அவளுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். எவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டு, அதுவும் நேற்று வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டேன்னொன்னே இதை வந்து நல்ல நிறையவே பை நிறைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் வேறு கலரில் கூட உங்களுக்கு மணி பிளான்ட் வேணும் அப்படின்னாக்க நம்ம 26 ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் திவ்யாவுக்கும் திவ்யா அம்மாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்களும் சேர்ந்து அவங்களோட எங்களோட சேர்ந்து அவங்களுக்கும் நன்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு குச்சியும் என்ன அப்படின்னாக்க சேஞ்சிங் ரோஸுங்க. இதை நமக்கு கொடுத்தது இதுவுமே நம்மளோட ஹொல்லிக்கு தான். அவங்க பேர் வந்து சத்யா. அந்த சிஸ்டருக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். அவங்கள என்னோட சேர்ந்து நீங்களும் அவங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கட்டிங்ஸ் ஃபுல்லாக வந்து ஊரில் இருந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பேரண்ட்டு தாங்க. அந்த பொண்ணு என்கிட்ட படிக்கிற, அவள் பேர் வந்து ஷர்மிளா. ஸோ அவங்க அம்மா ரொம்ப என்னோடய வீடியோலாம் பார்த்துட்டு அவ்வளோ இதாகி உங்களுக்கு என்ன வேணும் என்னன்னு கேட்டு நமக்கு ஊரில் இருந்து கொடுத்து விட்ருக்காங்க. இது வந்து மல்லி தாங்க. மல்லியில் வந்து அடுக்கு மல்லியும் இன்னொன்று வந்து ரோஜா மல்லியும் ஏதோ சொன்னாங்க. ரெண்டு விதமான மல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டும் அந்த மல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க டிசம்பர் பூ கொடுத்துருக்காங்க. டிசம்பர் பூ வந்து நம்ம வீட்டில் வந்து ரெட்டு இருக்குது, டபுள் கலர் இருக்குது, அப்புறம் பிங்காக ஒயிட்டோ ஏதோ ஒன்று இருக்குது. பட் வந்து நார்மலாக நம்ம அந்த காலங்கள்லாம் 90s 80ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மாதிரி ஒரு பர்பிள் கலரில் தான், அதுதான் ஃபஸ்ட்டு டிசம்பர் பூங்கிறதே அதில் தான் நமக்கு தெரியும். அந்த கலர் நம்மக்கிட்ட ஒரிஜினல் டிசம்பர் கலர் இல்லை அப்படின்ன உடனே அதையும் நம்ம அவங்க நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன், ஆனால் ஊரில் அம்மா ஊரில் இருக்குது, நான் கொண்டு வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை கொண்டு வந்தாங்க. பட் அது ஊர்லேருந்து வந்தோன்னா வரும்போதே கொஞ்சம் வாட்டமாக தான் இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், ஆனாலும் குச்சி வச்சா வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இல்லாத டிசம்பர், நம்மக்கிட்ட வந்து ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது போக அவங்க வேறு ஏதோ ஒரு கலர், ஆனால் இதுவும் ரெட்டு தான், ஆனால் அடுக்கா இல்லை வேறு ஏதோ ஒன்று தெரியல, நான் உங்ககிட்ட இல்லாதது தான் டீச்சர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பதிவில் இன்னொரு விஷயத்தையும், இந்த குச்சியெல்லாம் நம்ம வந்து வாங்கினனால இன்னொரு பதிவையும் நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. இந்த டேப் சேஞ்சிங் ரோஸ் வந்து நான் தான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். கேட்டிருந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்டோம்னா அவங்க கொஞ்சம் நிறையவே கொண்டு வந்திருந்தாங்க. பட் நம்ம அவங்கள பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிஸியில் லேட் ஆயிடுச்சா. அதுக்கு முன்னாடி எல்லா கார்டன் லவர்ஸுக்கும் இருக்கக்கூடிய அதே ஆர்வ கோளாறுல நிறைய பேர் அந்த எல்லா கட்டிங்ஸையும் வாங்கிட்டாங்க. பட் கடைசியாக எனக்கு இந்த மாதிரி குட்டியாக தான் கிடச்சிச்சுங்க. இதில் என்ன ஒன்றுனா, எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை நான் ஏன் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நீங்களும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் மாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. எல்லாருமே நல்லா வந்து இவ்வளோ இவ்வளோ தண்டி குச்சியாக எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா தண்டியாக வச்ச குச்சி தான் ரொம்ப நல்லா வரும். டீச்சர் வந்து எவ்வளோ குட்டி குட்டியாக கொடுத்தாலும் அவங்க அதை வளர்த்து எடுத்துருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இருக்கிறதுலே சின்னதாக கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ரொம்ப தண்டியாக இருக்கிற குச்சிங்களெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கங்க. ஸோ எனக்கு என்னென்னா, நம்ம லேட்டாக போனாலும் நமக்கு லேட்டஸ்ட்டாக நமக்கு சின்ன குச்சி கிடச்சதில் ரொம்பவே சந்தோஷம். ஏன் அப்படின்னாக்க, எப்போவுமே கட்டிங்ஸ் வைக்கும் பொழுது இதுதாங்க மேக்ஸிமம் சைஸாக இருக்கணும். இந்த மாதிரி பென்சில் தண்டியில் இருக்கணும். இல்லை அதை விட சின்னதாக குச்சி குச்சியாக இந்த சைஸில் வச்சா கூட சூப்பராக வளர்த்து எடுத்துடலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். ஆனால் ரொம்ப தண்டியாக இப்போ இது வந்து நமக்கு இந்த சைஸ் தான் இருந்ததுங்கிறதுனால இதை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த சைஸில் வைக்கும் பொழுது இது மாத கணக்காகும் தளிர் வர்றதுக்கு. அது மட்டும் இல்லை, அப்படி தளிர் வராமல் கூட சில நேரத்தில் நமக்கு கரிஞ்சு போகலாம். ஆனால் கட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் சைஸு பென்சில் தண்டி, அது இல்லைன்னா அதை விட சின்ன சைஸில் நீங்கள் வந்து சணல் தண்டிக்கு குட்டியோண்டு வச்சா கூட 10 நாள் ஒரு வாரத்தில் அழகாக தளிர் வந்துருங்க. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, happy gardening, take care, bye bye, see you.